இலவு காத்த கிளின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பழமொழி இந்த மரத்துலேருந்து வந்தது தான். இதான் இலவு மரம், இலவம் பஞ்சு மரம். இந்த மரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் வச்சிருக்கு. இரவு நேரங்களில் மட்டும்தான் இது பூக்கும். பூத்து பூச்சிகளை நல்லா ஈர்க்கும். ஈர்த்து அதுக்கப்புறமா மகரந்த சேர்க்கை செஞ்சு இதில் காய் வைக்கும், பிஞ்சு வைக்கும். அந்த பிஞ்சிலேருந்து வர காய் பச்சையாக இருக்கும். அந்த காயை எந்த ஒரு காயாக இருந்தாலும் பழுக்கும். இப்போ மாம்பழத்தெல்லாம் பச்சை முதல்ல பச்சையாக இருக்கும், அதுக்கப்புறம் பழுத்துரும் இல்லையா? பழுத்தோடனே மஞ்சளாக இல்லை சிவப்பாக மாறும் இல்லையா? அந்த மாதிரி இதுவும் கொஞ்சம் நல்லா பழுத்துரும்னு நம்பி கிளிகள் இந்த காயை தினமும் வந்து பார்த்து பார்த்துக்கிட்டு பக்கத்துலேயே வந்து காத்துக்கிட்டே இருக்குமா. காத்து காத்து ஒரு கட்டத்தில் அது ஏமாந்து போகும். ஏன்னா இந்த காய் அப்படி பழுத்தெல்லாம் போகாது. கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே காஞ்சு போய் வெடிச்சு செதறிடும். வெடிச்சு செதறி விதையை அது உள்ள உள்ள பஞ்சு மூலமாக ரொம்ப தூரத்துக்கு பறக்க விட்டு பரப்புற இயல்பு கொண்டது இது. அப்படி அந்த கிளி இது பழுத்தோனே சாப்பிடலாம் சாப்பிடலாம்னு காத்துக்கிட்டே இருந்து ஏமாந்து போகிறதுனால இலவு காத்த கிளி அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி வந்துருச்சு. இது எதுக்காக குறிப்பிடுவாங்கன்னா, ரொம்ப காலமாக ஒரு விஷயத்துக்காக காத்துக்கிட்டே இருந்து அது நடக்காதுன்றது தெரியாமலே காத்துக்கிட்டு இருந்து கடைசியாக ஏமாந்து போகிறது அப்படின்றதுக்காக இதை குறிப்பிடுவாங்க. இந்த மரம் இப்போ ஒரு கோயிலுக்கு பின்னாடி தான் இருக்குது. எங்கள் ஊர் கோயில் இது. இது எப்போ அது காய்ச்சி பஞ்சை வெடிக்க ஆரம்பிக்குதோ அப்போ இந்த ஏரியா முழுக்க பஞ்சாக இருக்கும். ஊர் முழுக்க அங்கங்கே பஞ்சு பறந்துகிட்டு இருக்கும். ஏலம் விடுவாங்க இதோட பஞ்சை. பல இடங்களில் தலையணை பஞ்சா இது வச்சுக்கிறதுக்கு ரொம்ப சிறந்தது. நல்ல விலை அதிகம் இந்த பஞ்சில் செய்கிற தலையணை. நிறைய இடங்களில் இந்த பஞ்சு வாங்கப்படுது. அமெரிக்கா மாதிரியான நாடுகளில் இதோட விதையிலேருந்து தயாரிக்கப்படுற எண்ணெய் இதெல்லாமே வாங்கப்படுது. ஏன்னா இந்த பஞ்சு இந்த தலையணைக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் கடல் சார்ந்த மிதக்கக்கூடிய பொருட்கள் செய்யக்கூடிய பல விஷயங்களில் பயன்படுது. அதே மாதிரி இந்த விதையிலேருந்து எடுக்கப்படுற எண்ணெய் ஒரு காலத்தில் சமையலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கப்புறமா அதில் சைக்ளோப்ரோபேன் ஆசிட்னு சொல்லிட்டு ஒரு ஆசிட் இருக்குது. அது நச்சுத்தன்மை வாய்ந்ததுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இந்த எண்ணெயை சோப்பு தயாரிக்கிறதுக்கு மட்டும் தான் பயன்படுத்துகிறாங்க.